Thaiveedu, July 2025. தாகூரின் கீதாஞ்சலியும் வேலுப்பிள்ளையின் விஸ்மாஜினியும் மு. நித்தியானந்தனின் பதிப்பு முயற்சியை முன்வைத்து. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இலங்கை மலையகத்தில் பிறந்தவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உதவி விரிவுரையாளராக பணியாற்றியவரும் தினகரன் ஆசிரியர் பீடத்தில் அங்கம் வகித்தவருமான மு. நித்தியானந்தன் அரசியல் காரணங்களினால் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்தவர். தற்போது இங்கிலாந்து நாட்டில் வாழ்ந்து வருகிறார். புலம்பெயர்ந்து பல வருடங்களின் பின்னர் கடந்த 2015ஆம் ஆண்டு இலங்கை வந்த அவர் தனது கூலித்தமிழ் நூலை வெளியிட்டிருந்ததுடன் அதனையொட்டிய சந்திப்புகளையும் பதுளை, ஹட்டன் முதலான நகரங்களில் செய்தார். அங்கு நடந்த இலக்கிய கூட்டங்களிலும் கலந்து கொண்டு உரையாற்றினார். புலம்பெயர்ந்த நாடுகளில் இடம்பெறும் இலக்கிய சந்திப்பு நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக கலந்து கொண்ட இவர் மலையக இலக்கியம் குறித்த உரையாடல்களையும் பதிவு செய்தவர். 2015ஆம் ஆண்டு மட்டக்களப்பு சத்துருக்கொண்டானில் இடம்பெற்ற இலக்கிய சந்திப்பின் பின் மலையக அரங்கத்திலும் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அந்த பயணத்தின் பின்னதாக சுமார் 10 ஆண்டுகள் கழித்து 2025ஆம் ஆண்டு மீளவும் இலங்கைக்கு வருகை தந்திருந்த மு. நித்தியானந்தன் இம்முறை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் சிறப்புரைகளை ஆற்றியதுடன் பதுளை, ஹட்டன், கொழும்பு, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களிலும் இலக்கிய சந்திப்புகளில் கலந்து கொண்டு உரைகளை ஆற்றியிருந்தார். பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தினால் ஒழுங்கு செய்யப்படும் இலக்கிய களம் நிகழ்ச்சியில் 2025 5/30 திகதி அன்று கலந்து கொண்டு மலையக இலக்கியம் சில குறிப்புகள் எனும் தலைப்பில் மு. நித்தியானந்தன் உரையாற்றியிருந்தார். இந்த உரையில் மலையகத்தின் பல்வேறு இலக்கிய ஆளுமைகள் குறித்தான தனது மனப்பதிவுகளை பகிர்ந்து கொண்டவர் தனது இலங்கை பயணம் குறித்தும் தனது தேடல் பதிப்பு முயற்சிகள் குறித்துமான தகவல்களை பகிர்ந்து கொண்டார். மலையக இலக்கிய படைப்புகள், படைப்பாளர்கள் குறித்தான இவரது தேடலும் பதிவும் எப்போதும் ஆச்சரியம் கொள்ளச் செய்து கொண்டே இருக்கும். விரிவுரையாளர், ஊடகவியலாளர், எழுத்தாளர், ஆய்வாளர், பேச்சாளர் என பல்பரிமாண ஆற்றல் கொண்ட மு. நித்தியானந்தனது இன்னும் ஒரு முக்கியமான வகிப்பாகம் பதிப்பாளர் என்பதாகும். ஆரம்பத்தில் வைகறை எனும் தனது பதிப்பகத்தின் ஊடாகவும் பின்னர் தனது தந்தையாரின் பெயரில் இயங்கும் கலையொளி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை ஊடாகவும் பல நூல்களை பதிப்பித்துள்ளார். அவரது பதிப்பு முயற்சிகள் அனைத்தும் பெருமதியானவையும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையும் ஆகும்.
Telivathi Joseph, NSM Ramaiah, C V. Velupillai போன்ற முன்னோடி மலையக இலக்கிய ஆளுமைகளின் படைப்புகளை பதிப்பித்துள்ள இவர் மலையக இலக்கியத்தின் பிதாமகனான மக்கள் கவிமணி சி. வேலுப்பிள்ளையின் மீது அதீத மரியாதை கொண்டுள்ளார். இதுவரை சி.வி. வேலுப்பிள்ளையின் 5 நூல்களை பதிப்பித்துள்ளார் எனும் தகவலையும் தனது உரையிலே பகிர்ந்து கொண்டார். வீடற்றவன் நாவல் 1981 வைகறை, நாரற்றவர் கதை கட்டுரைகள் 1987 ஐலண்ட் அறக்கட்டளை, மலைநாட்டு அரசியல் தலைவர்களும் தளபதிகளும் ஆளுமை பதிவுகள் 2022 கலையொலி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை, எல்லைப்புறம் நாவல் 2024 கலையொலி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை என்ற வரிசையில் விஸ்மாஜினி 2025 கலையொலி முத்தையா பிள்ளை அறக்கட்டளை எனும் சிவியின் கவிதை நாடகத்தையும் பதிப்பித்துள்ளார். சி.வி. வேலுப்பிள்ளை ஆங்கிலத்தில் எழுதியதை தானே தமிழாக்கம் செய்து தமிழ் ஆங்கிலம் இணைந்த பதிப்பாக வெளியிட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவித்தார். விஸ்மாஜினி எனும் படைப்பை பற்றி கூறுகையில் சி.வி. வேலுப்பிள்ளையின் ஆங்கில புலமை பற்றி கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் மீது கொண்டிருந்த பற்று குறித்தும் கருத்துரைத்தார். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் இலங்கைக்கு வருகை தந்திருந்த போது அவரிடம் தனது விஸ்மாஜினி நூலை கையளித்து சி.வி. வேலுப்பிள்ளை ஆசி பெற்ற நிகழ்வை நினைவுபடுத்தியிருந்தார். கல்வி பின்புலம் நிறைந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரை யாரும் பெரிதாக கண்டுகொள்ளாத நிலையில் அவர் கலந்து கொண்ட கூட்டம் சோபையிழந்த ஒன்றாகவே இருந்துள்ளது என வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணக் கல்லூரி அதிபர் விக்னஸ் பாதிரியார் குறிப்பிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியதுடன், இன்றைய அளவு கல்வி பின்புலமும் இலக்கிய வளர்ச்சியும் கண்டிராத அன்றைய மலையகத்தில் இருந்து இளங்கவிஞராக இருந்த சி.வி. வேலுப்பிள்ளை அவர்கள் கவிஞர் தாகூர் அவர்களை சந்தித்து தனது படைப்புகளை கையளித்திருப்பது வியப்புக்குரியது எனவும் சுட்டிக்காட்டினார். தாகூரின் எழுத்துக்களின் பால் பெரிதும் கவரப்பட்ட சி.வி. வேலுப்பிள்ளை தாகூரின் கீதாஞ்சலி எனும் படைப்பின் தாக்கத்திலேயே விஸ்மாஜினி எனும் கவிதை நாடக படைப்பினை தந்துள்ளார் எனவும் வியந்துரைத்தார். மு. நித்தியானந்தனின் இந்த வியப்பு நியாயமானதுதான். இலங்கையின் மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்த மடக்குமுறை எனும் தேயிலை தோட்ட குடியிருப்பில் பிறந்து வளர்ந்த ஓர் 20 வயது இளைஞனுக்கு இந்தியாவில் கல்கத்தாவில் வாழ்ந்த மாபெரும் கவிஞனின் படைப்புகளை வாசிக்க கிடைத்திருக்கிறது என்பதும், அந்த படைப்புகளின் பால் ஈர்க்கப்பட்டு தானும் அத்தகையதொரு ஆங்கில படைப்பாக்கத்தை தரும் ஒரு படைப்பாளியாக வெளிப்பட்டது ஆச்சரியம் கொள்ளத்தக்கதும் வியக்கத்தக்கதுமான நிகழ்வுதானே.
இந்த நிகழ்வு குறித்து ஒரு தேடல் நீட்சியை நிகழ்த்துகையில் கவியரசர் தாகூர் குறித்தும் அவரது படைப்புகள் குறித்தும் 1934ஆம் ஆண்டிலேயே வீரகேசரி பத்திரிகைக்கு சி.வி. வேலுப்பிள்ளை தமிழில் எழுதிய கட்டுரைகள் எழுதியுள்ளமை மேலும் ஆச்சரியமளிக்கின்றது. 1914ஆம் ஆண்டு பிறந்த சி.வி. வேலுப்பிள்ளை 1934ஆம் ஆண்டு இந்த கட்டுரைகளை எழுதியுள்ளார் என எண்ணும்போது தனது 20 வயதிலேயே அந்த இளைஞனுக்குள் எழுந்த எழுச்சி வியப்பை ஏற்படுத்துகிறது. கவியரசரின் காவிய மாலைகள் கீதாஞ்சலி புறப்பட்ட காரணங்கள் எனும் தலைப்பில் 1937ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 10ஆம் தேதி வீரகேசரி ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகைகளில் கவியரசர் தாகூரின் வாழ்க்கை வரலாற்றையும் கீதாஞ்சலி உருவான வரலாற்றையும் சி.வி. வேலுப்பிள்ளை தொடர் கட்டுரையாக எழுதியுள்ளார். சி.வி. வேலுப்பிள்ளை விஸ்மாஜினி எனும் கவிதை நாடக நூலை எழுதுவதற்கு வித்திட்ட கீதாஞ்சலி என்ற எழுந்த வரலாற்றை சி.வி. வேலுப்பிள்ளை பின்வருமாறு பதிவு செய்கின்றார். எனது தாய் திருநாடு உனது அந்த ஜோதிமயமான வெளிச்சத்தின் ஆதியில் எனது நயனங்களை திறந்தேன் என்று கவியரசர் தனது கவியில் கூறினார் அல்லவா? அப்படி அவர் கண்ணை திறந்த தினம் இது தெரியுமா? 1861ஆம் வருடம் மே மாதம் 6ஆம் தேதியாகும். அன்று அவர் கல்கத்தாவில் ஜனித்தார். அவருடைய குடும்பம் ஈடும் எடுப்பும் கொண்டது. மகாரிஷி என்ற சிறப்பு பெயர் பூண்டவர் ரவீந்திரநாத் தாகூர். கவியரசரின் தந்தை ஆதி பிரம்ம சமாஜத்தை கண்டவர்களில் ஒருவர். அவர் பெரிய யாத்ரீகர். அதனால் உண்டான அனுபவ அறிவு நிறைய அவருக்குண்டு. பாரத நாடெங்கும் செல்வாக்கு பெற்ற குடும்பம் தாகூர் குடும்பமாகும். பரம்பரை பரம்பரையாக அவர்களுடைய வம்ச புகழ் நிலை பெற்று வந்துள்ளது. இதற்கு பிரதான காரணம் இலக்கியம், சங்கீதம் முதலான கலைகள் மீது அந்த குடும்பத்தாருக்கு இருந்த ஈடுபாடாகும். தாகூர் குடும்பம் பெரியது. பல சகோதரர்களின் மத்தியில் நமது கவியரசர் கடைசி குழந்தையாக பிறக்கும் பாக்கியத்தை பெற்றிருந்தார். இளமை பருவத்திலேயே தாகூர் தாயில்லாத பிள்ளையானார். அதன் பயனாக அவர் வாழ்க்கை ஒருவித மாற்றத்தை அடைந்தது. தாகூர் சிறுபிள்ளையாய் இருந்த காரணத்தினால் அவருக்கு தனிப்பட்டவர்களால் கல்வி கற்பிக்கப்பட்டது. அந்த காலத்திலேயே அவருக்கு ஏகாந்தத்தில் ஆசை அதிகம். பசுமையான வயல்வெளிகள் நடுவேயாவது, நீண்டு வளர்ந்து நிற்கும் மலைகளின் மத்தியிலேயாவது ஏகாந்தமாக இருந்து இனிமை அடைய அவரது இதயம் பேரவா கொண்டது. அவரது அந்த நுட்பமான புலன்கள் மரங்களில் நாவன்மையையும் சிலுசிலு என்ற ஓடும் ஆறுகளில் புத்தக அறிவையும், கம்பீரமாக எழுந்து நிற்கும் மலைகளில் உபதேசங்களையும் கண்டுகளித்தன. அவருக்கு அவைகளே அறிவூட்டும் சாதனங்களாக தோன்றின. அதிகம் கூறுவானேன், அவரது பள்ளிக்கூட பயிற்சி அப்படியும் இப்படியுமாக பல பள்ளிக்கூடங்களில் படித்ததினால் ஒழுங்கற்றதாகவே போய்விட்டது. ஆனால் ஒன்று, அவர் வளர்க்கப்பட்ட முறை, அச்சமயம் அவரை சுற்றியிருந்த கலையார்வம் இளமை பருவத்திலேயே அவருடைய கலை வன்மைகளையும் விரிவுபடுத்திவிட்டன. காலக்கிரமத்தில் சிரந்திதாஸ் வித்யாபதி அவர்களின் பாடல்கள் அவரது மனதை ஆகர்ஷித்தன. அவைகளின் மூலம் இவரது மேதாவித்தன்மை உதயமாயிற்று. தமது 14வது வயதில் வால்மீகியின் நுட்ப அறிவு என்பது பற்றியதான ஒரு சங்கீத நாடகத்தை தாகூர் எழுதி முடித்தார். வங்காள சஞ்சிகைகள் பலவற்றில் அவர் அந்த வயதில் பல கட்டுரைகளையும் வியாசங்களையும் எழுதுவார். சொர்ணகுமாரி தேவி என்பவர் தாகூரின் சகோதரி. அவர் நவீனங்கள், நாடகங்கள் எழுதுவதில் மிக திறமை வாய்ந்தவர். அவர் அக்காலத்தில் ஒரு பத்திரிகை வெளியிட்டு வந்தார். அந்த பத்திரிகை இதழ்களில் தாகூர் எழுதிய வியாசங்கள் ஏராளமான வெளியாகின. தாகூருக்கு வயது 17 ஆன போது அவர் உத்தியோக படிப்பின் பொருட்டு இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்டார். சட்டப்படிப்பு தமது போக்குக்கு முரண்பாடாக இருப்பதைக் கண்டு தாகூர் அதை பூர்த்தி செய்யாமல் Thaiveedu திரும்பிவிட்டார். அதற்கு பிறகு கல்கத்தாவைச் சேர்ந்த பின்னர்தான் அவர் வாழ்க்கையில் புதியதொரு ஜோதி புறப்பட்டு எழுந்தது. அந்த ஜோதியின் காரணமாக அவரது கல்வி புலமை ஆரம்பமாயிற்று. தாளாண்மை மிகுதியால் அவரது கலாவன்மையானது செய்யுள்கள், கீர்த்தனைகள், நாடகங்கள், கதைகள், வித்தியாசங்கள் ஆகிய கலை சிருஷ்டிகளை செய்தது. தாகூர் ஆங்கிலத்தில் தனது கனவை உருவாக்குவதில் பெருமை கொள்ளவில்லை என்றாலும் பிற்காலத்தில் நமது கவியரசர் தமது கவிதைகளை ஆங்கில வசனத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அப்போது அவருக்கு வயது 23. மிருணாளினி தேவி எனும் அம்மையாரை அந்த வயதில் தாகூர் மணம் செய்து கொண்டார். தமது மனித பருவத்தின் ஆரம்ப காலத்தை தமது மனைவியுடன் 5 குழந்தைகளுடன் சில்டாவில் உள்ள அவருடைய பூர்வீக வசஸ்தலத்திலேயே கழித்தார். அந்த காலத்தில் இவரது ஆத்ம ஒற்றுமை, தியானம் முதலியவைகள் அவரது கவிதா சிருஷ்டிகளுக்கு செழுமை கொடுத்து வந்தன. அந்த காலத்தில்தான் அவர் ஏராளமான சிறுகதைகளை எழுதினார்.
உலகமும் தாய்நாடும் என்ற நாவலை அந்த காலத்தில்தான் அவர் எழுதி முடித்தார். இன்னும் சில காதல் கவிதைகள் வெளியானதும் அதே காலத்தில்தான். குடும்ப வாழ்க்கையின் நடுவே ஒன்றையடுத்து மற்றொரு துக்கம் ஏற்படலாயிற்று. முதலில் அவர் மனைவியை இழந்தார். பின்னர் அவரது மகள் ஒருவர் விண்ணேகினார். அடுத்தாற்போல் அவரது கடைக்குட்டி மைந்தன் ஒருவன் இவ்வுலக வாழ்வை நீத்தான். அந்த சிறுவன் தந்தையைப் போல் புத்திநுட்பம் வாய்ந்தவனாகவே காணப்பட்டான். அத்தகைய புதல்வனை இழப்பது எத்தனை மனவருத்தம்! கஷ்டங்கள் கொடுமை கனத்த இன்பம் எனும் பழமொழி தாகூர் விஷயத்தில் உண்மையாகவே முடிந்தது. அவரது துன்பங்கள் அன்பு, அனுதாபம் என்பவைகளாக பழுத்தன. ஆத்மார்த்தமே உருவெடுத்தது போன்று எழுந்த கீதாஞ்சலி எனும் நூல் அவரது கஷ்டங்களின் விளைவாக எழுந்தது. இதற்கு பின் அவரது வாழ்க்கையில் புதிய அம்சம் புகுந்தது. அப்போது கவியரசரின் கவனம் பல திசைகளிலும் அலைந்து திரியலாயிற்று. அவர் சுதேசி இயக்கத்தில் இருதயபூர்வமாக ஈடுபட்டு வந்தார். கவிஞர் தாகூர் குறித்தான சி.வி. வேலுப்பிள்ளையின் மேற்படி கட்டுரையை படிக்கும்போது கவியரசர் தாகூரின் வாழ்க்கை அவரில் எந்தளவு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது எடுத்துக்காட்டுகின்றது. கவிஞர் தாகூரைப் போலவே மிக இள வயதிலேயே படைப்பாற்றல் மிக்கவராக சி.வி. வேலுப்பிள்ளை திகழ்ந்துள்ளார். கவிதைகள், கவிதை நாடகம், புதினம், சிறுகதைகள், வாழ்க்கை நிகழ்வுகள், வரலாற்று தகவல்கள், ஆளுமைகள் பற்றிய பார்வைகள், அரசியற் கட்டுரைகள், நாட்டார் பாடல் சேகரிப்பு என பல வகை படைப்புகளை ஆங்கில மற்றும் தமிழ் மொழிகளில் தந்துள்ளார் சி.வி. வேலுப்பிள்ளை. தாகூர் தமது இலக்கிய படைப்புகளுக்கு அப்பால் சுதேசி இயக்கத்தில் இணைந்தது போல சி.வி. வேலுப்பிள்ளையும் மலையக அரசியல் தொழிற்சங்க இயக்கத்தில் இணையலானார்.
இத்தகைய ஒற்றுமைகள் காரணமாகவே சி.வி. வேலுப்பிள்ளை ஈழத்து தாகூர் என வர்ணிக்கப்பட்டுள்ளார். ஈழத்தின் தாகூர் என அழைக்கப்பட்ட சி.வி. வேலுப்பிள்ளை கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் குறித்தும் அவரது கீதாஞ்சலி குறித்தும் எழுதிய கட்டுரைகளை தொடர்ந்து வரும் Thaiveedu இதழ்களில் பார்க்கலாம். நன்றி.